புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக வழக்கு தொடரப்பட்டிருப்பது தொடர்பாக சிபிசிஐடிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிபிசிஐடி போலீசார் முறையாக விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சிபிசிஐடி போலீசார் முறையாக விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், நீதிமன்ற உத்தரவு குறித்து விரிவான விவரங்களை சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சங்கம் விடுதி கிராமத்தில் கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த நீரை அருந்திய பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படுவதாக தெரியவில்லை என கூறி புதுக்கோட்டை கரம்பக்குடியைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறார். மேலும் அந்த மனுவில் புதுக்கோட்டையில் இரட்டை குவளை முறை என்பது தற்போது வரைக்குமாக நடைமுறையில் உள்ளது எனவும், வன்னியன் விடுதி, அரையாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள டீ கடைகளில் இது போன்ற இரட்டை குவளை முறை நடைமுறையில் உள்ளதால், இதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பொலிஞ்சி அம்மன் மகால் மற்றும் MRP திருமண மண்டபங்களில் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இதுவரைக்கும் வழங்கப்படுவது இல்லை எனவும், இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி அதிகாரியிடம் பல முறை முறையிட்டும் கூட எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே புதுக்கோட்டை சங்கமிடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்றுவதோடு அந்த கிராமத்தைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று இரட்டை குவளை முறை பயன்பாட்டை தடுப்பதோடு பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட திருமண மண்டபங்கள் பயன்படுத்தவும், வைராண்டி கண்மாயில் குளிக்க தேவையான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. அப்பொழுது சிபிசிஐடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தற்பொழுது அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்தது தொடர்பான வழக்கை சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை செய்ய தொடங்கியுள்ளோம் எனவும், சம்பந்தப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்கள் எனவும் குறிப்பிட்டார்கள். மேலும் இரட்டை குவளை முறை அமலில் இல்லை என்பதற்கான சான்றுகளையும் அறிக்கையாக தாக்கல் செய்தார்கள். அப்பொழுது பேசிய நீதிபதிகள், அந்த பகுதியில் இரட்டை குவளை முறை நடைமுறையில் இருப்பதாக யாரேனும் புகார் அளித்தால் அந்த வழக்கை சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரிகள் முறையாக வழக்கு பதிந்து விசாரிக்கலாம் எனவும், அதே போன்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்த வழக்கை மட்டும் சிபிசிஐடி விசாரணை செய்து முறையான அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு அந்த வழக்கு விசாரணையை தற்பொழுது ஒத்திவைத்திருக்கிறார்கள். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி சல்மான்.